அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஒரு கேள்வி ஒன்று கேட்கப்பட்டிருக்கிறது. எப்படின்னு சொன்னால், நாம் அல்லாஹ் வந்து மரியாதை இல்லாமல் அவன் இவன் என்று பேசுகிறோமே, இது சரியா அப்படிங்கிற அமைப்பில் ஒரு கேள்வி ஒன்று கேட்கப்பட்டிருக்கிறது. அல்லாஹு ஜில்லஸ்தானு தஆலா அல் குர்ஆனில் சொல்லி காட்டுகின்றான், குல்ஹு அல்லாஹு அஹத், நபியை நீர் கூறுவீராக அல்லாஹ் ஒருவன் தான். அல்லாஹு சமது லம் எலிது வலம் யூலது வலம் யகுல்லஹு குஃபுவன் அஹத். அல்லாஹ்வுக்கு எவ்வித தேவையும் இல்லை, அவன் பிறவும் இல்லை, புறப்படவும் இல்லை, அவனுக்கு நிகராக எதுவும் இல்லை அப்படின்னு சொல்லி அல்லாஹ் தஆலா அல் குர்ஆனில் சொல்லி காட்ட நாம் பார்க்குறோம். இப்போ மொழி ரீதியான கருத்துக்களை பொறுத்த வரைக்கும் மொழி என்பது ஒரு சமூகத்தினுடைய பிரதிபலிப்பு. இப்போ உதாரணமாக வந்து சில மொழிகளில் வந்து ஒற்றைப்படையாகத்தான், ஒரு மொழியாகத்தான் இருக்கும். அங்கே வந்து வேறு ஒரு மொழி இருக்காது. உதாரணமாக ஆங்கிலத்தை எடுத்துக்கொண்டால், ஆங்கிலம் என்கின்ற மொழி வந்து இந்த உலகத்தில் எங்கே போனாலும் ஒரே மொழியாகத்தான் இருக்கும். அதில் சின்ன சின்ன வேறுபாடுகள் இருக்குமே தவிர பெரிய எந்த ஒரு மாற்றமும் இருக்காது. உதாரணமாக நாம் இப்போ அவன் என்று சொல்கிறோம். ஆங்கிலத்தில் வந்து ஹீ என்ற வார்த்தையை தான் பயன்படுத்துவார்கள். அவள் என்பதற்கு ஷீ என்ற வார்த்தை. இது உலகம் பூராகவும் இருக்கின்ற ஒரு மொழி. ஆனால் தமிழை பொறுத்தவரையில் அவன் அவள் என்ற பிரயோகங்கள் தான் உண்மையான தமிழ் வடிவத்தில் இருக்கிறது. ஒரு தமிழ் மொழியில வந்து அதுதான் பிரயோகம். அப்போ நாங்கள் சமுதாயத்தில் பயன்படுத்துகிற மரியாதை நிமித்தம் பயன்படுத்தின மொழியை பொறுத்த வரைக்கும் இது மரியாதை நிமித்தமாக மொழிகளிலே உருவாக்கப்பட்டவை தவிர உண்மையான தமிழ் மொழியிலே அது கிடையாது. இப்போ உதாரணமாக இப்போ அவன் இருக்கின்றான் என்றால் அவர் இருக்கின்றார் என்று நாங்கள் பயன்படுத்துகிறோம். இப்போ சில நேரங்களில் அந்த அவர் என்ற சொல்லை வந்து நாங்கள் ஒருமைக்கும் பயன்படுத்தலாம், தமிழ் மொழியில வந்து பன்மைக்கும் பயன்படுத்தலாம். இருக்கிறார் என்பதை பன்மைக்கு நாங்கள் பயன்படுத்தலாம். அப்ப இந்த அடிப்படையில பார்க்கிற போது மொழியில என்ன கருத்து கொடுக்கப்படுகிறதோ, மொழி எப்படி இருக்கிறதோ, அடிப்படையான மொழி எப்படி இருக்கிறதோ அதே அர்த்தத்தை தான் அல்லாஹ்வுக்கு நாங்கள் கொடுக்கலாமே தவிர நாங்கள் சமுதாயத்தில் பேசுகின்ற வழக்குகள் அல்லது சமுதாயத்தில் பேசுகின்ற மரபுகளை வந்து ஒரு கடவுளுக்கு அல்லாஹ்வுக்கு கொடுக்க முடியாது. இரண்டாவது விஷயம், மரியாதை மரியாதை இல்லை என்கிற அந்த மொழி பிரயோகத்தை நாங்கள் தான் அதை சொல்கிறோம். இப்போ நம்ம சமுதாயத்தில் அதை பேசுறதால நாங்கள் அதை சொல்கிறோம். அப்போ நாம் இதை அப்படி எழுதுறல. நாம் இந்த வார்த்தை பிரயோகங்களை வந்து எழுதுவது கூட என்ன பிழையாக அமைந்து விடும் சில நேரங்களில் வந்து. இப்போ நாங்கள் சில கட்டுரைகளில் அல்லது சில ஏதாவது சில மொழியாக்கங்கள் கதைகளில் நாங்கள் பார்க்கிற போது உண்மையான சுத்த தமிழை தான் நாங்கள் அங்கே எழுத வேண்டிய ஒரு சூழல் நமக்கு இருக்கும். சில நேரங்களில் நாங்கள் பயன்படுத்துகின்ற மரபு ரீதியான பிரயோகங்களையும் அந்த இடத்துல நாம் எழுதலாம். இப்போ உதாரணத்துக்கு நான் சொல்லுவதாக இருந்தால், இப்போ நீ என்று சொல்கிறோம். தமிழ் வார்த்தையில் வந்த நீ என்றால் ஒருமையை குறிக்கும்.
அந்தன்னு சொல்லுவார்கள் அரபியிலே. அந்தும் என்றால் நீங்கள், பன்மையை குறிக்கும் அரபிலே. ஆனால் தமிழ்ல வந்து நீங்கள் என்று சொல்லுவார்கள். இப்போ என்ன பார்த்து யாராவது நீ என்று சொன்னா எனக்கு கோபம் வரும், ஏனடா என்னை நீ என்று சொல்கிறாய். ஆனால் நீங்கள் என்று என்னை பார்த்து சொன்னால் எனக்கு வந்து கோபம் வராது. காரணம் என்னவென்றால் நான் நினைக்கிறேன் என் மரியாதை நிமித்தம் பேசுகிறார்கள். ஆனால் மொழியில வந்து உண்மையாக என்னை பார்த்து நீ என்று தான் பேசணும். நீங்கள் என்று பேசினால் அது பன்மையாக அமைந்துவிடும். இப்போ அரபுல வந்து நாம அந்தும் என்று யாரை பார்த்தும் பேசுவதில்லை. ஒரு தனிநபரை பார்த்து அந்தும் என்று நீங்கள் என்று நாம பேசுறல்ல. ஆங்கிலத்தில் வந்து யூ என்று சொல்கிறோம், அது ஒருமைக்கும் நீ என்று சொல்கிறோம். பன்மைக்கும் வந்து நாங்கள் நீ யூ என்று தான் சொல்கிறோம், நீங்கள் நீ நீ என்று தான் சொல்கிறோம். அப்ப இது என்ன அர்த்தம் என்று சொன்னால் இது மொழி ரீதியான பிரச்சனை தான். அப்ப இந்த அடிப்படையில் பார்க்கிற போது அல்லாஹுவினுடைய தனித்துவத்தை பற்றி சொல்ல வேண்டுமாக இருந்தால் எது மொழியில வந்து ஒரிஜினலாக சரியாக கொடுக்கப்படுகிறதோ அதுக்குரிய அர்த்தத்தை கொடுத்திருக்கிறோம். அப்ப அதுதான் வந்து நாங்கள் இப்போ அவன் என்று சொல்வது ஒழுங்கான ஒரு தமிழ் வார்த்தை. அதுல மரியாதை இருக்கா இல்லையா என்பதை பற்றி நாங்கள் தீர்மானிப்பது நாங்கள் தான், தமிழ் மொழியில கிடையாது. அப்ப அந்த இந்த அடிப்படையில பார்க்கிற போது அல்லாஹ் ஒருவன் என்பதை சுட்டி காட்டுவதற்காக எது மொழியில வந்து பிரயோகமாக இருக்கிறதோ அவன் என்று பிரயோகமாக இருக்கிற வார்த்தையை நாங்கள் கொடுத்திருக்கிறோமே தவிர நாங்கள் அதில் மரியாதை மரியாதை இல்லை என்பது அதில் தீர்மானிக்க முடியாது. அது மொழி ரீதியான கருத்து. அப்ப நாங்கள் சமுதாயத்தில் வந்து அதனை வந்து மரியாதை நிமித்தமும் மரியாதை அல்லாத நிமித்தமும் பேசுகிற என்கிற மரபை பொறுத்த வரைக்கும் அது எங்களுடைய சமுதாய மரபு தானே தவிர தமிழ் மொழியில் வந்து ஒருவரை சுட்டி காட்டுவதற்கு அவன் என்றுதான் சுட்டி காட்டப்பட வேண்டும். அதுதான் சரியான மொழி. அதைத்தான் நாங்கள் அந்த இறைவன் அல்லாஹ் ஒருவன் என்பதற்கு நாங்கள் கொடுத்திருக்கிறோம். இதில் எந்த விதமான மரியாதையோ மரியாதை நிமித்தம் என்பது இதில் எந்த எதுவுமே கிடையாது என்பதைத்தான் அந்த மொழி ரீதியான அர்த்தங்கள் மூலம் புரிந்து கொள்ளக்கூடியதாக இருக்கிறது. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஒரு கேள்வி ஒன்று கேட்கப்பட்டிருக்கிறது. எப்படின்னு சொன்னால், நாம் அல்லாவை வந்து மரியாதை இல்லாமல் அவன் இவன் என்று பேசுகிறோமே, இது சரியா அப்படிங்கிற அமைப்பில் ஒரு கேள்வி ஒன்று கேட்கப்பட்டிருக்கிறது. அல்லாஹு ஜல்லஷானஹு தஆலா அல் குர்ஆனில் சொல்லி காட்டுகின்றான், குல்ஹு அல்லாஹு அஹத், நபியே நீர் கூறுவீராக அல்லாஹ் ஒருவன் தான். அல்லாஹு சமது லம் எலிது வலம் யூலது வலம் யகுன்.